செய்தார் அங்கும் இங்கும் தேடியல்லோ அலமரந்தன்னாரியில் அமர்ந்தாரே இருவருமாய் அரியதவம் செய்வோம் என்று
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் நானே நன்னே நானாம்.
செய்தார் மான் வயிற்றில் பெண் பிறக்க மன்னானி கண்டெடுக்கும் மகிழ்வுடனே நல்வாரமோ வாங்கும் என்று தான் உரைத்தார்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் நானே நன்னே நானாம்.
செய்தார் மான் வயிற்றில் பெண் பிறக்க மன்னானி கண்டெடுக்கும் மகிழ்வுடனே நல்வாரமோ வாங்கும் என்று தான் உரைத்தார்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் நானே நன்னே நானாம்.
செய்தார் மலைக்குள் மாலை நடுவே மலையாள தேசம் அதில் மன்னன் நம்பி ராஜனாரே வையகமும் பேர் விளங்க
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் நானே நன்னே நானாம்.
அண்ணா.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நானா.
செய்தார் நீராட்டி நீ துவட்டி நேர்பிள்ளிக்கு மைகள் இட்டு தாலாட்டும் வாங்கி மாறே பார் பார் பார்.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானா.
செய்தார் தாலாட்டும் கைகளுக்கு தங்கம் வளையல் தான் தரித்து நேரிட்டு பொட்டும் வைத்து நேர் நேர் நேர்.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானா.
செய்தார் வள்ளி என்று பெயரும் இட்டு வையகத்தோர் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாளில்.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானா.
செய்தார் ஓரிரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் நாளில்.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானா.
செய்தார் ஐந்து ஆறு வயதாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாளில்.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானா.
செய்தார் வந்த வண்ண பட்டுடுத்தி வர்ண நகை தான் பூண்டு சித்திர பதுமை போல் தோன்றினார்.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே தான் தான்
செய்தார் பட்டுடுத்தி பணி பூண்டு பல நகையும் தான் அணிந்து பண்டு வரும் குழந்தைக்கு பார் பார் பார்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே தான் தான் தான்.
செய்தார் பேர்கரிய வள்ளியக்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதியாகினாள்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே தான் தான் தான்.
செய்தார் வள்ளி அழகுக்கும் வலது புறம் தேவலுக்கும் தேவரெல்லாம் கண்டு மனம் வாடினார்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே தான் தான் தான்.
தார்குழலால் வள்ளி அவள் தாய் தந்தை மாறுடனே சந்தோஷமாயிருக்கும் நாளில்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே தான் தான் தான்.
பாவை மோகனி இப்போ நாங்கள் சொல்லும் செய்தி செய்தி உற்று கேளம்மா.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
செய்தார் நடிமலரடி எங்கள் அன்னையே இப்போ நாடி கிளிகள் வந்து இங்கு கொய்யூதம்மாவே.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
செய்தார் செந்தினையை காவல் செய்யவோ ஏன் நம்ம நங்கையை திணை புனத்துக்கு அனுப்ப வேண்டுமே.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
செய்தார் மயிலினங்கள் வந்தணுகாமல் ஓ ஓட்டுதற்கு மாது வள்ளியை அனுப்ப வேண்டுமே.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
செய்தார் கூட்டு வள்ளியை அனுப்பி வைத்தாக்கா என் அருமை மக்களை குவலயத்தோர் இயேசு போரடா.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
செய்தார் மாது வள்ளியை அனுப்பி வைத்தாக்கா என் அருமை மக்களை மாநிலத்தோர் இயேசு போரடா.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
செய்தார் தூரம் தூரை கோயிலுக்கெல்லாம் என் அருமை மக்களை தூண்டா விளக்கேற்றி வைத்தேண்டா.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
செய்தார் அருந்தவம் நான் இருந்து பெற்றேண்டா என் அருமை வள்ளியை எப்படி நான் புனத்துக்கு அனுப்புவேன்.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
ஆசைதா பெருந்தவம் நான் இருந்து பெற்றேன்டா, என் பிள்ளை வள்ளியை எப்படி நான் போனதுக்கு அனுப்புவேன்?
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
நானே நானே நானா ஓ நானே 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 ஆசைதா மயிலினங்கள் வந்தணுகாமல் ஓ ஓட்டுதற்கு மாது வள்ளியை அனுப்ப வேண்டுமே.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
நானே நானே நானா ஓ நானே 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 ஆசைதா குயிலினங்கள் வந்தணுகாமல் ஓ ஓட்டுதற்கு கோதை வள்ளியை அனுப்ப வேண்டுமே.
நானே நானே நானண்ணா ஓ நானே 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 நானண்ணா.
நானே நானே நானா ஓ நானே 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 நன்னே நானே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானா.
அரை தம்பி துருவக்கால் நாட்டி எங்க விளங்குந்தங்க பலபூட்டி எங்க முத்தின தலை வரப்பி எங்க மேல ரத்ன கொடி நிரவி.
நன்னே நானே நன்னே நானே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானா.
அரை தங்கே நீ தன்னில் பாதம் வைத்து வள்ளி ஏறம்மானம் தான் துணிந்து எந்த பாஞ்சியார பிரியாமல் வள்ளி பரணேறி ஏது சொல்வாள்.
நன்னே நானே நன்னே நானே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானா.
அரைத பருத்தகுமில்லா நீ வைத்து வள்ளி பாதம் வைக்க ஏணி வைத்து எங்க பொருத்தமுள்ள கபன் கோர்த்து வள்ளி பொங்க மூடன் விரல் கோர்த்தாள்.
செய்தார் நன்னே நானே நன்னே நானே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானா.
அரை தங்க கமாரே தங்க மாறே இங்கடுங்கடி தேடி மாறே யாரி யாருங்கடி கபுன் எடுத்து நீங்கங்காலம் பாடுங்களே.
செய்தார் நன்னே நானே நன்னே நானே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானா.
அரைதம் வெள்ளியினால் கவுனும் செய்து நல்ல.